ஊரோடு ஒத்து போகணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? இந்த துரியோதனன் பஞ்சபாண்டவர்கள்கிட்ட இருந்து நாட்டை பிடிங்கின்னு அவங்கள நாடு கடத்தும் போது அவங்க ஒரு அக்ரஹாரத்தில் ஒரு ஊரில் போய் குடியிருக்கிறாங்க. அப்போ அந்த ஊருக்கு அப்பால் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட ஒரு பகாசுரன் வாழ்ந்து வரான். அவன் அடிக்கடி ஊருக்குள்ளே வந்து ஆடு மாடு மனுஷாள் எல்லாரையும் குவியல் குவியலாக சாப்பிட்டுட்டு போயிடுறான். அதனால் அந்த பகாசுரனை கூப்பிட்டு ஊர் மக்கள் ஒரு உடன்படிக்கை போட்டுக்கினாங்க. இனிமேல் நீ ஊருக்குள்ளே வராதப்பா, நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வண்டி சோறு, வண்டி மாடு, ஒரு ஆள் அனுப்புகிறோம், ஒரு நாளைக்கு இதே மாதிரி அனுப்புகிறோம், நீ அங்கேருந்தே சாப்பிட்டுடு, நீ வராதன்னாங்க. அவனும் அந்த உடன்படிக்கைக்கு ஒத்துக்கினான். இதன்படி பீமனை ஒரு நாளைக்கு அனுப்ப வேண்டிய நாள் வந்தது. பீமனும் போனான். பீமன் போய் அந்த பகாசுரனை கொன்னுட்டு அவன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கின்னு திரும்பி வரான். அப்போ வரும்போது பகாசுரன் தான் ஊர் உள்ளே வரான்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாரும் அலறி அடிச்சுக்கின்னு ஓடுறாங்க. அப்போ பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேரும் ஓடுறாங்க, குந்தி தேவியும் ஓடுறாங்க. அப்போ அவன் பீமன் சொல்கிறான், எம்மா நீ ஓடாதம்மா, நான் தான் வரேன், உன்னுடைய மகன் பீமன் வரம்மா அப்படின்றான். அப்போ குந்தி தேவி மட்டும் நின்றுட்டாங்க. அப்போ பீமன் கேட்குறான், ஏம்மா எல்லாரும் தான் ஓடுறாங்கன்னு பார்த்தா நீயும் ஓடுறிய, ஓடலாமா அப்படின்றான். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, எப்பா ஊரே ஓடும்போது நாம்பளும் அவன் கூட தான் ஓடணும், ஊரோடு ஒத்து தான் போகணும் அப்படின்னாங்க. இந்த கதையில இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம கூட நாம் வாழுற ஊரில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது தான் உத்தமம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.